கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு மத்திய அரசினுடைய சிறுதொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் சார்பாக அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development மூலமாக நடத்தக்கூடிய Diploma in Foot Reflexology ஒரு வருட கால் பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சி கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சியில் சேர கடைசி நாள் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மூணு மணி வரை சென்னை அண்ணா நகரில் பயிற்சிக்கு சேர்க்கை நடைபெறுகிறது. கால் பாத சிகிச்சை ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி டிப்ளமா கோர்ஸ் மத்திய அரசினுடைய சிறுதொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் மூலமாக அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development மூலமாக நடத்தப்படும் கால் பாத அழுத்த முறை சிகிச்சை Diploma in Foot Reflexology பயிற்சியை முழுமையாக கற்று பயிற்சிக்கு பின் தேர்வு எழுதி டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த திறன் மேம்பாட்டு சிறப்பு பயிற்சி வகுப்பு கால் பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சி Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சி. கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் பயன்படும் கால் பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சியை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சியில் கால் பாதங்களில் உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய புள்ளிகளின் சரியான இருப்பிடம், அழுத்தம் கொடுக்கும் முறை, நோய்க்குறி அறியும் முறை, உடல் உறுப்புகளின் செயல்பாடுகள், ஒவ்வொரு நோய்களுக்கும் புள்ளிகளை தேர்ந்து தேர்வு செய்யும் முறை, செய்முறை சிறப்பு பயிற்சி ஆகியவை சிறப்பாக கற்றுத்தரப்படும். பயிற்சிக்கு பின் தேர்வு எழுதி முறையாக டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு திறன் மேம்பாட்டை வளர்த்து கொள்ளவும் பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் இந்த டிப்ளமா சான்றிதழ் அனைவருக்கும் பயன்படும். இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபியை முழுமையாக கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. மத்திய அரசினுடைய National Association of Skill Development approved by M S M E Government of India மத்திய அரசின் சிறு தொழில் மற்றும் குறு தொழில் அமைச்சகத்தின் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட National Association of Skill Development மூலமாக நடத்தக்கூடிய Diploma in Foot Reflexology one year duration பயிற்சி வகுப்பை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சி சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. Renga Reflexology Training and Treatment Centre, Anna Nagar, Chennai. முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்களால் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி வகுப்பு ஒன் இயர் டிப்ளமா கோர்ஸ். பயிற்சிக்கு பின் முறையாக டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு திறன் மேம்பாட்டை வளர்த்து வளர்க்கவும் பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் இந்த டிப்ளமா சான்றிதழ் பயன்படும்.
அனைவரும் கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சியில் சேர கடைசி நாள் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் நாலு மணி வரை. பயிற்சி பெற விரும்புவோர் இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், ஆதார் கார்டு செராக்ஸு, கல்வி சான்றிதழ் செராக்ஸுடன் நேரில் வரவும். Tenth pass additional qualification tenth pass plus two degree. டென்த்துக்கு மேல் கல்வி தகுதி உடையவர்கள் அனைவரும் இந்த பயிற்சியில் சேர்த்து கொள்ளப்படுவார்கள். மத்திய அரசுடைய சிறுதொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட National Association of Skill Development மூலமாக நடத்தக்கூடிய one year diploma course foot reflexology கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிர் திறன் மேம்பாட்டை வளர்க்கவும், பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் டிப்ளமா பயிற்சி வகுப்பு கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சியில் சேர கடைசி நாள் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் நாலு மணி வரை சென்னை அண்ணா நகரில் பயிற்சிக்கு சேர்க்கை நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine triple four six four one zero six two nine eight double eight two double five four five eight four seven. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. கால் பாத அழுத்த முறை சிகிச்சை. கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்க்கவும் பயன்படும் கால் பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சியை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. தொடர்புக்கு nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. மத்திய அரசுடைய சிறுதொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட National Association of Skill Development மூலமாக நடத்தப்படும் ஒரு வருட கால்பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சி Diploma in Foot Reflexology பயிற்சியை முழுமையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai nine triple four six four one zero six two.